ரவி செல்லத்துரை சுவிஸ்ல இருந்து Mallippoo வச்சு வச்சு வாடுதே பாடலின் சில வரிகளை பாடி அகமது வாட்டத்தை போக்கவும், அதாவது அவருடைய மன வாட்டத்தை போக்கவும் சொல்லி சொல்றாராம்.
<laughs>
Mallippoo வச்சு வச்சு என்ன எனக்கும் இந்த சமீபத்துல வந்த பாடல்கள்ல மிகவும் ஒரு பிடித்தமான பாட்டு இந்த பாட்டு. அதை பாடினா நானும் சந்தோஷப்படுவேன்.
சரி, சரி. ம். ஏ Mallippoo வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து தலை பாம்பா வந்து முத்தம் தர போற, நான் ஒத்தையில தத்தளிச்சேனும் சொப்பனத்தில் மட்டும்தான் உன்னை நான் சந்திச்சேன். ஏ எப்போ வர போற மச்சான் எப்போ வர போற, பத்து மட பாயில் வந்து சொக்கி விழ போறேன். <laughs>
நன்றி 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 நன்றி. வாழ்த்துக்கள். எனக்கும் சமீப காலத்துல வந்த பாடல்களில் ரொம்ப பிடிச்ச பாடல். ஆனா அதுல பிக்சரைசேஷன் எனக்கு படத்துல அவ்வளவு பிடிக்கல, பட் பாடல் ரொம்ப அழகா இருந்தது. நன்றி.
<laughs>